Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை என்று பாமகவின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை, அன்புமணி அதை சொல்கிறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்கான்னு தெரியல. அவங்கள பொறுத்தவரையில் ஒவ்வொரு சமயத்துலேயும் ஒவ்வொரு கட்சிக்கு மாறி மாறி போகிறாங்க. அப்போ அந்த சூழ்நிலைக்கு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி அன்புமணி பேசுகிறாரு. அது தப்பு. அது அவங்க ஒரு ஸ்டெடியாக கொள்கை நிலையில் இல்லைங்கிறது தான். அவர் முதல்ல ஆரம்பத்தில் பேசும்போதெல்லாம் நல்லா தான் பேசினார், ஒன்றும் தப்புன்னு சொல்ல முடியாது. அதனால தான் ஜனங்களை ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து அவர் இது மாதிரி மாற்றுறது சரியில்லைங்கிறது என்னோடய அபிப்பிராயம். பட் இஷ்யூ பொறுத்தவரை நியாயம்தான். சமூக நீதிங்கிறது எல்லோரும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லோரும் உண்மையை பேசணும்னு சொல்கிறாங்க. யார் எத்தனை பேர் போய் சொல்கிறாங்க. அது மாதிரி தானே ஒழிய அவர் ஸ்டெடியாக இல்லைங்கிறதுனால நம்புறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
முழுக்க முழுக்க உண்டு. எல்லாத்தையும் அவர் தான் பார்க்குறாரு. அன்புமணி வந்து இப்போ எலெக்ஷன் மட்டும் வருவார், மற்றபடி வர மாட்டார். மற்றபடி எதுக்கு எந்த ஒரு வரைக்கும் வர மாட்டார். சண்டை சண்டை போராட்டம் கல்வி இப்படி தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. எந்த பிரச்சனையும் இல்லையே. அவருக்கு ஒரு சிஎம் ஒரு நல்ல போஸ்டிங் இருக்கார், நாட்டு மக்கள் நடை செய்கிறாரு. இவர் எங்கே எந்த போஸ்டிங் வந்தார்? எந்த போஸ்டிங் வந்தார் அவர்?
சமூக நீதின்றது எல்லார் ஜாதியும் அனுசரித்து போகிறது தானே. அவருடைய கட்சியில் ஒருத்தர் இருந்தார். ஐ மீன் யாருன்னா பேராசிரியர் பொன்னுசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர், ரயில்வே மந்திரி, பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தார். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க கட்சியில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. என்னன்னா அவங்க யாரும் 3 வருஷத்துக்கு மேலே மந்திரியாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அன்புமணி ரயில்வே மினிஸ்டர், அவருடைய இப்போத்தி வந்து அவருடைய இதுவாக இருக்கார், பொண்ணு கொடுத்த. அதே மாதிரி இவர் பொன்னுசாமி. ஆனால் அவங்க வந்து பொன்னுசாமியை மட்டும்தான் பதவியிலேருந்து எடுத்தாங்க, ஏன்னா 3 வருஷம் ஆயிடுச்சுன்னு. ஆனால் அன்புமணியும் அவருடைய இப்போ பொண்ணு கொடுத்தாரு, அவரும் 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணாங்க. பட் பொன்னுசாமியை மட்டும் 3 வருஷத்துல எடுத்துட்டாங்க. அங்கே எங்கே வருது சமூக நீதி? சமூக நீதின்றது அதான் தானே மேடம். அவங்க பொதுவாக எல்லா கட்சிக்குள்ளே எல்லாருக்கும் ஒத்துப்பட்டது தானே சமூக நீதி. ஆனால் பொன்னுசாமியை மட்டும் பதவியிலேருந்து எடுத்துட்டு அவங்க மட்டும் 5 வருஷம் கம்ப்ளீட்டாக இருந்தாங்க. How is it? ஓகேவா?
அவர் கண்டிப்பாக இருக்கு சமூக நீதி. அதில் வந்து நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனால் மதுரை கலைஞருக்கு இருந்தார் இல்லையா, அவருக்கு வந்து சமூக நீதி கூட அவரை பற்றிலாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆனால் மூலத்தை ஜாஸ்தி அவருக்கு எல்லாமே நல்லா பண்ண. ஆனால் அவரை மிஞ்ச அளவுக்கு தளபதியார் சூப்பராக பண்ணியிருந்தா இருக்கார். அதில் எந்த மாதிரி இல்லை. அது அவர் தான் கடைப்பிடிக்கணும். அது யாரும் நம்ம குறை சொல்ல வேண்டாம், அரசியல் யாரும் குறை சொல்ல வேண்டாம். அவன் கட்சி அவன் காப்பாற்றினா போதும். கரெக்டாக தொண்டர்களை வந்து கஷ்டப்படுத்த இல்லாமல் தொண்டர்களை காப்பாற்ற சொல்லு, அதுக்கப்புறம் நாட்டை காப்பாற்றலாம். அதுதான் முக்கியம்.
சமூக நீதியை பற்றி ஒரு ஸ்டாலினுக்கு பாடம் எடுத்துறார் அன்புமணி. முதல்ல அவங்க அப்பா அம்மா சொல்லு பேச்சு கேட்குற நடக்கிற புள்ளியா இருக்கட்டும். அவர் ஸ்டாலினுக்கு பாடம் எடுக்கிறார் அன்புமணி. அன்புமணிக்கு என்ன தெரியும் சமூக நீதியை பற்றி? சமூக நீதியை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவர் பாடம் நடத்துறாரா? அது குடும்ப கட்சி, குடும்பம் ஜாதிக்காரன் நல்லா இருக்கணும் குடும்ப கட்சி நடத்திருக்க அன்புமணி ராமதாஸ்.
ஸ்டாலினை பார்த்து சமூக நீதியை பற்றி பேசுறாரு. சமூக நீதினா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இவர் ஒரு ஜாதி கட்சி வச்சு நடத்துகிறவங்க. இவர் அதே ஒழுங்காக நடத்த தெரியல. முதல்ல 10% மக்கள் 10% மக்கள் ஆதரிச்சாங்க. இப்போ 3% வந்திருக்கு. இந்த எலெக்ஷனில் 1.5% கூட வாங்க மாட்டார். அவரெல்லாம் ஒரு தலைவர்னு பேசிக்கிட்டு இருக்காரு. சமூக நீதியை பற்றி யார் பாடம் நடத்துறது?
வரவே வராது. ஃபஸ்ட்டு அவரே வர மாட்டார். வர என்ன என்ன செய்கிறாரு? அவங்க அப்பாவே தூக்கி போட்டு வந்து ஆரம்பித்தேன். அவங்க அப்பா தூக்கி போட்டாரு. அப்போ இன்னொன்று இன்னும் செய்ப்போம். என்ன எந்த அடிப்படையும் வராதுன்னு நினைக்கிறீங்க? எல்லா அடிப்படையும் வரும். 100% வரும்.
அது அப்படி சொல்ல முடியாது, தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் ஆளுங்கட்சியில் இருக்கார். அவர் is have every right to express his ஒப்பீனியன்லாம் அவர் பண்ணுறாங்க. அவங்க செஞ்சுக்கிட்டாங்க. சப்போஸ் அவங்களே போய் எதிர்கட்சியில் சொன்னாங்கன்னா நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பதவியில் இருக்கிறாங்க, அங்கே முடியுமும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதை வந்து ஒரு ஆப்போசிட் பார்ட்டிங்கிற முறையில் அதை வந்து ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக சொல்லக்கூடாது ஒழிய, பட் தகுதி எல்லாத்துக்குமே தகுதி இருக்குது. எப்படி தகுதி இல்லைன்னு சொல்ல முடியும்? அவங்களுக்கு தகுதி இல்லை, இவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிற நேரம், சொல்கிற விதம், எப்போ சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் இது மேட்ராக இருக்கும்.
தகுதி இல்லைன்னா அவர் யாரை என்ன பண்ணாருன்றது எனக்கு தெரியல. அதாவது தாழ்த்தப்பட்டவங்களை ஏதாவது பண்ணாரா, கட்சியிலேருந்து எடுத்தாரா அவங்களுக்கு எனக்கு அந்த மாதிரி நடந்ததா நிகழ்ச்சி நடந்ததா தெரியல. அன்புமணி அவரையே முதல்ல சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். பட் அவர் வந்து தனியாக எங்கேயுமே எலெக்ஷனில் நிற்கல. இவர் ஏற்கனவே திமுக இதிலிருந்து தான் மந்திரி ஆனவர் அவர், புரியுதுங்களா? அவர் வந்து சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாரு. பதவி எங்கே வருங்கிறதுக்காக யார் ஜெயிப்பாங்கன்ற மோட்டிவேஷனும் போகிறாரு. அதனால் அவர் என்ன மீன் பண்ணி சொல்கிறாருங்கிறது எனக்கு தெரியலைங்க. அது பொதுமக்கள் தான் மேடம் சொல்லுவாங்க, பொதுமக்கள் சொல்லுவாங்க எலெக்ஷன். எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி இல்லைங்க மேடம்.
இப்போ உங்கள் கட்சி, நீங்கள் ஒரு கட்சி தொடங்கினா நீங்கள் அதை ஆப்போஸ் பண்ணி ஏதாவது பேசத்தான் செய்யணும். அப்புறம் இல்லைன்னா கட்சியே கிடையாது. புரியுதுங்களா? அவங்க ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது சம்மந்தமாக ஏதாவது பேசி தான் ஆகணும். அதுக்கு அவர் பதில் சொல்லி தான் ஆகணும் எதிர்பார்ட்டி. இது வந்து விளையாட்டு, அவங்களுடைய விளையாட்டு. நம்மளை வந்து ஆடியன்ஸ் ஆக்குறாங்க. நமக்கு வேலை வெட்டி இருக்குது.
அவரை மனசை தொட்டு கேட்க சொல்ல, அவர் அங்கே என்ன நிலைமையில இருக்காருன்ட்டு. ஆனால் அவரும் நல்லா படித்தவர் தான். 108 ஆம்புலன்ஸ்ல நிறைய விஷயங்கள் திமுக ஆட்சியில் இருக்கும்போது அவரும் பயணிச்சு தான் எல்லாமே பண்ணியிருக்காரு. அவர் நம்ம குறை சொல்ல விரும்பல. அவரும் அவர் கட்சிக்குள்ள நிறைய விஷயங்கள் நடக்குது, அதை நம்ம கொச்சப்படுத்த வேண்டாம். அது அவங்களுக்குள்ள விஷயங்களை அதை பண்ணணும் கரெக்டாக, அதை ஃபாலோ பண்ண சொல்லுங்க. குறைபாடு சொல்றது நிறைய இருக்குப்பா. நல்ல விஷயம் சொல்ல யாரும் வர மாட்டாங்க, குறைபாடு சொல்றது தான் நிறைய விஷயம் வருவாங்க. ஆனால் தளபதியார் பொறுத்த வரைக்கும் கட்சி ரெண்டாவது, எனக்கு கட்சி முக்கியம் இல்லை. தமிழக மக்கள் எல்லாமே எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இப்போ பீச் ஓரமாக போனீங்களா, ஃபர்ஸ்ட்டை விட இப்போ எவ்வளோ இருக்குது பீச் ஓரம், இன்னைக்கு எவ்வளோ முன்னேறி இருக்குது. இன்னும் அது போக போக முன்னே நல்லா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்குப்பா. அது வந்து நீங்கள் தான் கொண்டு வரணும், உங்கள் மீடியா தான் கொண்டு வரணும். உங்கள் மீடியா நிறைய இடத்துல கொண்டு வரது கிடையாது. தளபதி நிறைய விஷயங்கள் பண்ணி தான் இருக்கார், பண்ணாமல் இல்லை. உங்கள் அவங்க மனசாக தொட்டு பார்த்தா தெரியும், ஓகேவா? அதை யாரும் நம்ம குறை சொல்ல விரும்பல. தளபதி நல்லா தான் பண்ணியிருக்காரு.
இல்லை, எனக்கு தெரியும் அப்படி இல்லை. ஏன்னா வந்து இது அப்போ அவங்கள யார் நம்புறது? அன்புமணி யார் நம்புறது? ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு மாதிரி இதே மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டிஎம்கே பொறுத்தவரையில் ஒரு பேசிக்காக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு எல்லா இடங்கள்லையும் கிளைகள் இருக்குது, மாவட்டம் இருக்குது, எல்லா இடத்துலையும் அமைப்புகள் இருக்குது. சொன்னால் வர மாதிரியா இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து ஒரு அஸ் இண்டிவிஜுவல் பார்ட்டின்னு சொன்னீங்கன்னா டிஎம்கே தான் ஹோல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது இருக்குது. அதுக்கு பிறகு கூட்டணி அமையிறதை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இருக்கலாம். டிஎம் போடுறாங்கன்னா அவங்க செய்கிறது, ஆனால் வெளியில் அவங்க சொல்கிறது அவங்க பணம் கொடுக்குறாங்க போடுறாங்க. இப்போ எனக்கு பணம் கொடுத்தா நான் போடுவேனா? அதில் நீங்கள் போடுவீங்களா? போட மாட்டீங்க. ஸோ அது ஒரு போர்ஷன் தானே ஒழிய, பட் அவங்க செய்யக்கூடிய செயல்கள்லாம் இருக்குதுல்ல, அதை பார்த்துட்டு தான் போடுறாங்க. இல்லைன்னா அவங்க சாதாரணமாலாம் டிஎம்கேக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால் அவங்க அது வந்து பலன் போய் கிடைக்குதா இல்லையா அது வந்து ஸ்டாலின் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. பட் ஆனால் அவங்க பண்ணுறாங்கல்ல, என்னென்னலாம் பண்ணணும் நிறைய பண்ணுறாங்க. அதனால அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு அவங்க கேட்குறாங்க, அவ்வளோதான்.
ஏழை மக்கள் நிறைய பேர் இருக்காங்கப்பா. இந்த பஸ்ஸு திட்டம், அப்புறம் கல்வி திட்டம், நீர் ஏதோ சொன்னாங்க, என்னது அது ஏதோ சொன்னாங்க, குடிநீர் வசதி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் படிப்பு விஷயம் நிறைய விஷயங்கள் பண்ணி தான் இருக்காங்க. சமூக நீதி எல்லாம் பண்ணி தான் இருக்காங்க. எதுவுமே திட்டம் குறைகள் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லையா, நல்லா பண்ணி தான் இருக்காங்க. மேலிடம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். மேலிடம் தான் எல்லாமே. மேலிடம் சப்போர்ட் தமிழ்நாடு அரசுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். அது இவங்களும் பயணிக்கிறாங்க, இவங்களும் அனுசரித்து போனால் அவங்களும் அனுசரித்து வரணும். அதுதான் கரெக்டாக. அது வந்து பண்ணணும், பண்ணாதான் சரியாக இருக்கும்.
திமுகவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மாட்டாங்க. அந்த பாமக அன்புமணி ராமதாஸ் கட்சியை ஊத்தி ஊத்திடுவாங்க. இந்த டிபி தேமுக மாதிரி இந்த கட்சி காணா போயிடும். அடுத்து விஜய் வருவார், அவர் விஜயகாந்த் மாதிரி சீக்கிரமாக காணா போயிடுவார். இதுதான் நடக்கும் தமிழ்நாட்டில். என்ன ஒரு கொள்கை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க? மக்களுக்கு என்ன சேவை செஞ்சாங்க? இந்த பாமக மக்களுக்கு யாராவது பாட்டு படிச்சா ஒன்றும் செய்யாது. ஒரு மழை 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 வெள்ளத்துக்கு உதவி வச்சா செய்யாது. இந்த விஜய் என்ன செஞ்சார்? அவர் சும்மா ஒரு 3 மாசமா 3 வருஷமா படிக்கிற பிள்ளை ஒரு 50 பிள்ளைகளை கூட்டிட்டு பணம் கொடுத்துட்டா நீ பெரிய தலைவர் ஆயிடுவா. நீ சினிமா நடிச்சா உடனே முதலமைச்சர் ஆயிட முடியுமா? மக்களோட மக்களை நின்று பாடுபடியா மக்களோடைய தேர்ந்தெடுப்பாங்க. சும்மா 50 பிள்ளைக்கு நீ படிப்புக்கு செலவு கொடுத்துட்டா நீ முதலமைச்சரா? இப்ப 2 படம் உனக்கு 200 ரூபா ஓடிட்டா நீ பெரிய முதலமைச்சரா? மக்களோட மக்களை பாடுபட்டு மக்களோட செயல், அப்ப மக்கள் உன்னை ஆயிருப்பாங்க. இந்த மாதிரி கட்சியெல்லாம் சும்மா நாடக கம்பெனி மாதிரி சீக்கிரம் வரும் போயிருங்க.
இப்போ லேடிஸுக்கு வந்து பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். அது மாதிரி இப்போ பாருங்கள், குடிநீர் ஒரு 50 இடத்துல என்னமோ வந்து செலவு பண்ணி எல்லாம் குடிநீர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, கடற்கரைங்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எஜுகேஷனுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, நிறையா பண்ணுறாங்க. அது மாதிரி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நிறையா ஏதாவது பப்ளிக் ஓரியன்ட் விஷயம் நிறையா பண்ணுறாங்க, அது இல்லைன்னா சொல்ல முடியாது.
மக்களை பற்றி சிந்திக்காம தான் அரசியல்வாதி அவன் பொழப்பை பார்த்துக்கிட்டு இருக்கான், தெரியுதுங்களா? மக்கள் தான் அவங்க பொழப்பை பார்த்துக்கிட்டு போகணும், தெரியுதுங்களா? சமூக நீதியை பற்றி அரசியல்வாதிக்கு சமூக நீதிக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் வைத்து அவன் தான் கழுவணும், தெரியுதாம்மா? அரசியல்வாதி நம்பி நம்ம பொழப்பை அவன்கிட்ட ஒப்படைக்க முடியாது. நம்ம கை காலை நம்பி தான் நம்ம வாழணும். எந்த அரசியல்வாதியுமே நம்பக்கூடாது. அவங்க புள்ள குட்டி பேரன் இதை தான் பார்த்துப்பாங்க, தெரியுதுங்களா? மக்கள் தான் மக்களாக வாழணும். யார் எவன்றதை நம்ம வாழ்க்கையை ஏன் அவன் கையில் ஒப்படைக்கணும்?
எல்லா நீதியும் நாம தான் ஏற்படுத்திக்கணும். முன்னெல்லாம் கலப்பு திருமணமே நடக்காது. இப்போ பாருங்கள், அந்த பிரச்சனையே கிடையாது. இதில் எங்கே சமூகம் இருக்குது? லெவல், ஒரு மனிதனுடைய பொருளாதாரம் தான் சமூகம். மாறி போச்சா? அப்போல்லாம் கத்தி எடுத்து வெட்டுவானுங்க, இவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு. இன்றைக்கி நிலமை எப்படி இருக்கா? லவ் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, லவ் அவங்க ரெண்டு பொருளாதாரம் ஏற்றுக்கிட்டா முடிஞ்சு போச்சு. அப்பா அத்தானே சொல்கிறது இல்லை, நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் கல்யாணத்துக்கு வான்றாங்க. அதெல்லாம் தேவையில்லைங்க. அது பாலிடிக்ஸு, அவங்களுடைய பிஸ்னஸ். அது பிஸ்னஸுக்கும் நமக்கும் நம்மளாம் சின்ன ஆளுமா, அவங்களாம் கோட்டீஸ்வரனுங்க. இப்போ இவருக்கு 1 லட்சம் கோடினா அவனுக்கு 50,000 கோடி. இதில் நம்ம போய் கருத்து சொல்கிறதுக்கோ எதுக்கும் வேலையே கிடையாது. அவ்வளோதான் என்னுடைய இது.
இப்போ